Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய புளிச்சு போன இட்லி மாவை வச்சு சூப்பரான ஒரு போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப்பு ரவைக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு, கரெக்டான கன்சிஸ்டன்சி. அடுத்து வந்து ஏலக்காய் தூள், ஒரு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து பேக்கிங் சோடா, சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய சோடா மாவு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து ஸ்வீட்டுக்காக வந்து நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒயிட் சுகர் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு, வீட்டில் இருக்குங்க அரைச்ச இட்லி மாவு, அது கூடவே தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டு, இது வந்து தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. காய்ச்சி ஆற வச்ச பால் யூஸ் பண்ணி நல்லா கட்டியாக போண்டா பதத்துக்கு, இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுத்து கடாயில் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோடனே கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் எடுத்து ஊற்றி உடனே இது வந்து மேலே வந்து கலர் வந்து கோல்டாகிடும், உள்ளே கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் ஸ்லிம்மில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா, ஒரு பக்கம் வெந்த வினே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இட்லி மாவு போண்டா ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.